சபரிமலை ஐயப்பன் கோயில் போனீங்கன்னா மறக்காம இந்த ரெண்டு படியை தொட்டு பார்த்துருங்க. ஏன்னா 18 படியில் இந்த ரெண்டு படி தான் ரொம்ப சக்தி வாய்ந்த படியாக இருக்குது. உங்களுக்கு ஐயப்பனை பிடிக்கும்னா சரணம் ஐயப்பான்னு கமெண்ட் பண்ணிடுங்க. முதல்ல மூணாவது படி 1988 ரொம்ப வயசான ஒரு தாத்தா அந்த கோயிலுக்கு போகிறாரு. அவர் கஷ்டப்பட்டு மலையெல்லாம் ஏறி அந்த 18 படியில் ஏறும்பொழுது அவர் கையில் ஒரு குச்சை வச்சு தான் ஏறி போகிறாரு. அவரால் ஏற முடியாதுங்கிறதுக்காக அவர் அந்த மூணாவது படி ஏறும்பொழுது அந்த குச்சி அப்படியே தடுக்கி கீழே விழுந்துடுது. அவர் வலிக்கு விழும்போது சுவாமியே சரணம் ஐயப்பா அப்படின்னு கத்திக்கிட்டு தான் கீழே விழுறாரு. ஆனால் அந்த குச்சி மட்டும்தான் கீழே விழுந்திருக்கு. ஆனால் அவர் கொஞ்சம் கூட கீழே விழாமல் அப்படியே காற்றுல மிதந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா அந்த மூணாவது படியை நம்பிக்கையின் படியாக எல்லாருமே வணங்க ஆரம்பிச்சாங்க. அடுத்து ஒன்பதாவது படி 2014 ஏகப்பட்ட கூட்டங்கள் அங்கே போயிட்டு இருக்காங்க. அப்படி ஒருத்தர் அந்த மலைக்கு போகும்போது அந்த படியில் ஏறி போறாரு. ஒன்பதாவது படியில் அவர் கால் வைக்கும் போது எர்த்தடிச்ச மாதிரி அவருக்கு காலில் ஒரு உணர்வு ஏற்பட்டிருக்கு. அவர் கீழே குனிஞ்சு பார்க்கும்போது அந்த படியில் மிகப்பெரிய ஒரு ஓட்டை தெரிஞ்சிருக்கு. அது அவருக்கு மட்டும் தான் தெரிஞ்சிருக்கு. அதை நல்லா உத்து பார்க்கும்போது அதுக்குள்ள கருப்பசாமியோட முகம் தெரிஞ்சிருக்கு. அங்கே இருக்க சில பூசாரிகள் ஐயப்பன் படியில் வலிக்கு விழும்போது அந்த ஒன்பதாவது படியிலிருந்து ஒரு கை வந்து எல்லாத்தையுமே நிறுத்துனுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் அந்த ஒன்பதாவது படி ரொம்ப சக்தி வாய்ந்த படியாக சொல்லப்படுது.